கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. நீ எதை கொடுக்கிறாயோ அதையே பெற்றுக்கொள்வாய். விடுதலை பண்ணுங்கள், மன்னியுங்கள், அப்பொழுது நீங்களும் விடுதலை பண்ணப்படுவீர்கள். அப்பொழுது உங்களுக்கும் மன்னிக்கப்படும். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள். நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும். லூக்கா 6:37-38. இந்த வேத பகுதியில் நாம் காண்பது போல மன்னித்தலும் கொடுத்தலும் பெரும்பாலும் ஒருங்கிணைந்தே செல்கின்றன என்பது ஆச்சரியமளிப்பதாயிருப்பினும் உண்மை அதுவே ஆகும். மேலும் எப்போதாயினும் மிகவும் குறைவாக மாத்திரமே கொடுப்பவர்கள் பெரும்பாலும் மிகவும் குறைந்த அளவிலேயே மன்னிக்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். நம்முடைய தேவன் திரட்சியாக மன்னிப்பதோடல்லாமல் திரட்சியாக கொடுக்கவும் செய்கிறார். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். அப்படியே உற்சாகமாய் மன்னிக்கிறவனிடத்திலும் கூட அவர் பிரியமாய் இருக்கிறார். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் கொடுப்பது எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு திரும்ப கொடுக்கப்படும். கொடுத்தல் என்பது விதைத்தலை போன்றதே. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். கலாத்தியர் 6:7. நீங்கள் மற்றவர்களுக்கு தொந்தரவு கொடுப்பீர்களாயின் உங்களுக்கும் அது கொடுக்கப்படும். ஒரு நபர் தான் விதைத்ததை காட்டிலும் எப்போதும் அதிகமாகவே அறுப்பான். அதை போலவே மற்றவர்களுக்கு நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதை அதிகமாக பன்மடங்காக அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளக்கப்பட்ட விதத்தில் திரும்பவும் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு இரக்கத்தையோ பகையையோ அன்பையோ அல்லது மன்னிப்பையோ கொடுக்கலாம். நீங்கள் எதை கொடுத்தாலும் அதை திரும்ப பெற்று கொள்வீர்கள். அதுவும் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளக்கப்பட்டதாக அதை நிறைவாக திரும்ப பெற்று கொள்வீர்கள். ஆமேன்.